வணக்கம் மக்களே, இப்போ வந்து ஒரு சூப்பரான சைட்டில் நம்ம நின்றுட்டு இருக்கோங்க. இந்த சைட்டு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பொன்னேரி பஜார்லேருந்து கரெக்டாக ஒரு 3 கிலோமீட்டரில் இந்த சூப்பரான சைட்டை நம்ம இன்னைக்கு லான்ச் பண்ணியிருக்கோங்க. டிடிசிபி அண்ட் ரேரா அப்ரூவ்டில் ஒரு சூப்பரான சைட்டு நம்ம இன்னைக்கு போட்டிருக்கோம். இதனோட ஸ்கொயர் ஃபீட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 1200 square feet rate. இதில் 600 ஸ்கொயர் ஃபீட் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா 7,20,000 தாங்க வரும். இதில் நீங்கள் டவுன் பேமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 லேக் நீங்கள் டவுன் பேமெண்ட் பண்ணிவிட்டு ரிமைனிங் அமௌண்ட் ஒரு 6 மந்த் இன்ஸ்டால்மெண்ட் மாதிரி தரும். சப்போஸ் நீங்கள் லோன் போகிறீங்க அப்படின்னா பேங்க் லோன் நாங்கள் இதில் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுக்குறேன். சூப்பரான சைட்டு, தார் road, EB line, water facility, compound இது எல்லாமே நம்ம சைட்டில் கொடுத்துருக்கோம். நம்ம சைட்டு வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் ஒரு சைட் ஒன்று போட்டிருக்கோம் பாருங்கள், தெரியுது பாருங்கள், காம்பவுண்ட்லாம் தெரியுது பார்த்தீங்களா? அந்த சைட்டு நாங்கள் வந்து 2 இயர்ஸ் முன்னாடி போட்டோம் பார்த்தீங்கன்னா, பர் ஸ்கொயர் ஃபீட் வந்து பார்த்தீங்கன்னா 900ல் போட்டோம். இன்றைக்கி இந்த சைட் வந்து பார்த்தீங்கன்னா 1200 போட்டிருக்கோம். இதுக்கப்புறம் நாங்கள் பின்னாடி இதுக்கப்புறம் லேஅவுட் போட்டோம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1800 வந்து 2000 மேலே கூட கண்டிப்பாக போகும். ஏன்னா அந்த அளவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைட்டோட ரேட்டு இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டு இருக்கு, சைட்டும் உங்களுக்கு டெவலப்மெண்ட் ஆகிட்டு இருக்கு. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நியர்பை வந்து பார்த்தீங்கன்னா மகேந்திரா வேர்ல்ட் சிட்டி ப்ராஜெக்ட் ஒன்று வந்திருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 180 ஐடி இண்டஸ்ட்ரியல் கம்பெனி வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 10 IT company வந்து உள்ளே கொண்டு வந்துட்டாங்க. ஒரு 350 ஏக்கர் பர்ச்சேஸ் பண்ணி வேலை நடந்து கேட் ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஃபஸ்ட் கேட் ஓப்பன் பண்ணிட்டாங்க. இதில் மூணு என்ட்ரன்ஸ் வருது. ஃபஸ்ட் என்ட்ரன்ஸ் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏலியம்பேட்டில் வருது. செகண்ட் என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா புதுவாயில் கொண்டு வராங்க. மூணாவது என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம பொன்னேரி டு பழவேற்காடு போகிற ஸ்டேட் ஹைவேல கொண்டு வராங்க. உங்களுக்கு நல்ல டெவலப்மெண்ட்டுங்க. உடனே ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள், சைட் விசிட் புக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.